Hi friends, hello, welcome to சாப்பிட்டு பார்க்கலாம் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா chettinad Special சீயம் அதாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இன்றைக்கி இனிப்பு காரம் ரெண்டுமே செய்ய போகிறோம். இப்போல்லாம் சீயம்னு சொன்னால் எல்லோரும் மைதா மாலை டிப் பண்ணி போடுறாங்க. அது வந்து சீயம் கிடையாது. இதுதான் பாரம்பரியமாக நம்ம செய்யக்கூடிய சீயம். இது எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், இனிப்பு சீயம் பூரணத்துக்கு வெளியில் ஒரு லேயர் இருக்கணும். கார சீயம் வந்து நல்லா கூடு கூடாக இருக்கணும். அதுதான் வந்து சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதுதான் சரியான பக்குவம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துக்கிறேன். இந்த ஒரு கப்பு பச்சரிசிக்கு 3/4 கப்பு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது பச்சரிசியும் உளுந்தம்பருப்பும் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி ஒரு 3/4 மணி நேரம் நல்லா ஊற வைக்க போகிறோம். இது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். இப்போ இது 3/4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை 2-3 தடவை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு நான் மிக்சிலே அரைக்க போகிறேன். நீங்கள் வேணால் கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சமாக போட்டிருக்கிறதுனால மிக்சியில் அரைக்கிறேன். இப்போ ஒரு ஜார் ஒன்று எடுத்துக்கிறேன். அதில் நான் எல்லாத்தையுமே ஒரே ட்ரிப்பாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் உப்பு எதுவுமே ஆட் பண்ணலை. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சதுக்கப்புறம் இதில் பாதி மாவை நான் இனிப்பு டிப் பண்ணுறதுக்கு தனியாக எடுத்துக்கிறேன். மிச்ச மாவில் நான் தேவையான அளவு உப்பு போட்டு கார பணியாரத்துக்கு தனியாக அதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ இந்த இனிப்பு சீயத்துக்கான மேல் மாவில் ஒன்றுமே டேஸ்ட் இல்லாமல் ப்ளெயினாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ அந்த உப்பு இனிப்பு சேரும்போது நல்லாயிருக்கும். இப்போ கார சீயத்துக்கு தேவையான தாளிக்கிற பொருள் என்னென்னு பார்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுந்து, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் நைஸாக நறுக்குனது, ஒரே ஒரு சின்ன பச்சை மிளகாய் நைஸாக நறுக்குனது, 1/4 மூடி தேங்காய், கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சம் கருகாப்பிலை. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானோன்னே கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், பச்சை மிளகாய், கருகாப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு ஓரளவு நல்லா வதக்குனதுக்கப்புறம் தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பூ ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறினோன்னே நம்ம கார சீயத்துக்கு எடுத்து வச்சுருக்கிற மாவில் இதை ஆட் பண்ணிக்கலாம். மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் நம்ம கையில் எடுத்து ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கார சீயத்துக்கு மாவு ரெடியாக இருக்குது. இது இனிப்பு சீயத்துக்கு மேல் மாவும் ரெடியாக இருக்குது. உள்ளே வைக்கிற பூரணமும் நான் குட்டி குட்டியாக உருட்டி எடுத்து வச்சுட்டேன். உங்களுக்கு இந்த பூரணம் ரெசிபி வேணுன்னா நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நான் உங்களுக்கு தனியாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
இப்போ எல்லாமே தயாராக இருக்குது. வாங்க எப்படி சீயம் போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் தேவையான அளவு ஆயில் விட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரண உருண்டையை அந்த மாவில் டிப் பண்ணி அப்படியே போட வேண்டியதான். உங்களுக்கு டேரெக்டாக கையில் போட தெரில அப்படின்னா அந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நீங்கள் எடுத்து போடலாம். அதுவும் ரொம்ப அழகாக வரும். ஆனால் நான் இப்போ ஸ்பூனால் போடலை, கையாலே எடுத்து போட்டுடுறேன். இப்படி பொறுமையாக ஒன்று ஒன்றா போடுங்க. இப்போ இந்த இனிப்பு சீயம் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் உடனே கரண்டி வச்சு நீங்கள் கிண்டக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் கழித்து மெதுவாக அப்படியே பெரட்டி விடணும். அப்படி பெரட்டி பெரட்டி விட்டு நீங்கள் வேக விடும்போது அது எல்லா பக்கமும் நல்லா வெந்திருக்கும். நல்லா வெந்தோன்னே ஒரு கோல்டன் கலர் வந்தோன்னே எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதுமானது. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இனிப்பு சீயத்தை வெளியில் எடுத்துகிட்டு நான் அதே ஆயிலே இப்போ வந்து கார சீயத்தையும் நான் போட்டுக்கிறேன். இந்த கார சீய மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் போடுறீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக வச்சுட்டு போட்டு பாருங்கள். உங்களுக்கு அது வந்து கூடு கூடாக இல்லை கொஞ்சம் கனமாக இருக்குன்னா அதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். நீங்கள் முதல்ல அவசரப்பட்டு நிறையா தண்ணி தெளிச்சிடாதீங்க. இப்போ மாவை கையில் எடுத்து அப்படியே கிள்ளி கிள்ளி விட்டிங்கன்னா குட்டி குட்டியாக அழகாக வந்துடும். உங்களுக்கு பெரிய சைஸ் வேணாலும் நீங்கள் பெரிய சைஸ் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி குட்டி குட்டியாக தான் போட்டிருக்கிறேன். இப்போ இதையும் ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா வேக விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா வெந்து கோல்டன் கலர் வந்துடும். இப்போ இந்த கலர் வந்தோன்னே நான் ரெண்டையுமே எடுத்துட்டேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ இது கார சீயம், இது இனிப்பு சீயம். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கார சீயம் இனிப்பு சீயம் ரெண்டுமே சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது செய்கிறது ரொம்ப சுலபம், நீங்களே பார்த்துருப்பீங்க. என்னோட இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.